குணா படத்தை இயக்கியது சந்தான பாரதியே இல்லை அப்படின்னு அந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒரு பிரபலம் சொல்லியிருக்கிற தகவல் எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. manjummel boys பட ரிலீஸுக்கு அப்புறம் குணா படம் குறித்த பேச்சுக்கள் தான் சோஷியல் மீடியா முழுக்க ட்ரெண்ட் ஆகி வருது. கமல் நடிப்பில் கடந்த 1991ஆம் ஆண்டு வெளியான இந்த படம் குறித்த பல்வேறு பழைய தகவல்கள் சோஷியல் மீடியாவில் பலருடைய கவனத்தையும் ஈர்த்துட்ருக்கு. இந்த நிலையில குணா பட ஒளிப்பதிவாளர் venu தற்போது அளித்துள்ள பேட்டி ஒன்று இணையதளத்தில் ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. manjummel boys படத்தின் ரிலீஸுக்கு பின்பாக கமலுடைய குணா படம் பலருடைய கவனத்தையும் ஈர்த்து வருது. அந்த வகையில் குணா பட இயக்குனரான சந்தான பாரதி தற்போது பல பேட்டிகளில் இந்த படத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் வேணுவினுடைய சமீபத்திய பேட்டி ரொம்பவே கவனிக்கத்தக்கதாக இருக்கு. 1991 சந்தான பாரதி இயக்கத்தில் வெளியான குணா படம், இதில் கமலோட ரோஷினி, ஜனகராஜ், ரேகா, அஜய் ரத்னம், கிறிஸ் கர்நாத் உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான இந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் பெரிய அளவில் ரசிகர்களை கவரலை. ஆனாலும் சினிமா விமர்சகர்கள் மற்றும் ரசிகர்களால் குணா படம் கொண்டாடப்பட்டதுன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் சமீபத்தில் மலையாளத்தில் manjummel boys படம் வெளியானது. சிதம்பரம் எஸ் புதுவல் என்பவர் இயக்கத்தில் ரிலீஸ் ஆன இந்த படம் முழுக்க முழுக்க குணா குகையை மையப்படுத்தியே உருவாக்கப்பட்டது. அத்துடன் இந்த படத்தினுடைய முக்கியமான இடங்களில் kanmani anbodu kadhalan என்ற பாடலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது ரசிகர்களை மிகப்பெரிய அளவில் கவர்ந்திருக்குன்னு சொல்லணும். தமிழ்நாட்டில் இந்த படம் சக்கப்போடு போடுவதற்கும் kanmani anbodu kadhalan பாடல் முக்கிய காரணமாக இருந்திருக்கு. இதனை அடுத்து manjummel boys ரிலீஸுக்கு பின்பாக குணா படமும் ட்ரெண்டிங்கில் கலக்கிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில மலையாளத்தில் ஒரு நேர்காணலில் குணா பட ஒளிப்பதிவாளர் இயக்குனர் சந்தான பாரதி குறித்து பேசியுள்ளது இணையத்தில் வைரலாகி வருது. அதில் குணா குகையோட ஆபத்து அப்போ எங்களுக்கு தெரியல என பேட்டிகளில் இயக்குனர் சந்தான பாரதி பேசி வருகிறாரா என கேட்கப்பட்ட கேள்விக்கு, அந்த குகை ஆபத்துன்னு தெரிய சந்தான பாரதி அந்த ஸ்பாட்டுக்கு முதல்ல வரணுமே, கமலோட தலைமையில தான் குணா குகையில் படப்பிடிப்பு நடந்தது, சந்தான பாரதி எப்பவாவது மட்டும்தான் படப்பிடிப்பு தளத்துக்கு வருவார், குறைவான ஆட்களை வைத்து மட்டுமே படப்பிடிப்பை நடத்தணும், இதனால் தான் அவருக்கு குணா குகையோட டேஞ்சர் தெரியலைன்னு பேசியிருக்கிறாரு. அவருடைய இந்த பேட்டி இப்போ பலருடைய கவனத்தையும் ஈர்த்துட்ருக்கு. முன்னதாகவே குணா படத்தை கமல் தான் இயக்கியிருப்பாரு, ஆனால் இயக்குனர்னு சந்தான பாரதி பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னு பலரும் தெரிவித்தாங்க. தற்போது அதனை உறுதி செய்யும் விதமாக குணா பட ஒளிப்பதிவாளர் venu பேசியிருப்பது ரசிகர்கள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குது.